ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுறதுல நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். என்ன அப்படின்னா, நவராத்திரி வரும் இல்லையா, ஒன்பது நாளுமே எப்படி சுவாமி கும்பிடணுங்கிறத பற்றி நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், நவராத்திரி என்னைக்கு வருது, எந்த தேதியிலேருந்து எந்த தேதி வரை வருது, நவராத்திரி அப்போது நம்ம என்ன மாதிரியான வண்ணங்களில் உடை அணியலாம், நவராத்திரி அப்போது கலசம் எப்படி வைக்கலாம், கலசம் வைக்காதவங்க, கொலு வைக்க பழக்கம் இல்லாதவங்க நவராத்திரிக்கு அதுக்கு பதில் ஆல்டர்னேட் ஆப்ஷன் என்ன இருக்குங்கிறத பற்றியுமே இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். மொதல் தடவை கும்பிடுறவங்களுக்குமே வந்து டவுட் இருக்கலாம், நம்ம செய்யலாமா இல்லையா அப்படின்னு. அதை பற்றியுமே இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். முற்றிலும் இந்த வீடியோ முழுக்க முழுக்க ஆல்ரெடி நவராத்திரி பண்ணுறவங்களுக்கு கிடையாது, அவங்களுக்கு தெரியும் இல்லையா, வழி வழியாக கும்பிட்டுட்டு வருவாங்க. ஸோ எப்படி பண்ணணுங்கிறது அவங்களுக்கு தெரியும். இது நவராத்திரி பற்றி தெரியாதவங்க, ஐடியா இல்லாதவங்க, எப்படி கும்பிடணும் அப்படின்னே தெரியாதவங்க நவராத்திரி பற்றின மகிமைகளை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இந்த வீடியோ நான் ப்ரெசென்ட் பண்ணுறேன். முதல்ல இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நவராத்திரி கொலு எப்போ வருது அப்படின்னு பார்த்துடலாமா? ஒன்பது நாள் வந்து நவராத்திரிக்கு கொலு வைப்பாங்க. நவ அப்படின்னா ஒன்பது அப்படின்னு அர்த்தம், ராத்திரினா இரவுகள். ஒன்பது இரவுகள் நாம மூன்று அம்பிகைகளுக்கும் சேர்ந்த மாதிரி பூஜை செஞ்சு வருவது தான் வந்து நவராத்திரி கொலு அப்படின்னு சொல்லுவாங்க. மொத ஆக்சுவலியாக வந்து நவராத்திரி ஒன்பது நாள் நாம் வந்து சுவாமி கும்பிடுவோம். அதில் முதல் மூன்று நாட்கள் துர்கை அம்மனுக்காகவும், அடுத்த மூன்று நாட்கள் மகாலட்சுமி தாயாருக்கும், கடைசி மூன்று நாட்கள் சரஸ்வதி அம்மனுக்குமே நம்ம பூஜை பண்ணுவோம். நவராத்திரி ஆரம்பிச்சு ஒன்பது நாள் இரவுமே இந்த மூன்று அம்பிகைகளுக்குமே நம்ம வந்து பூஜை செஞ்சு வழிபாடு பண்ணுவோம். அதில் அம்மன் வந்து மகிஷாசுரனை வதம் பண்ணி நவராத்திரி முடிஞ்சதுமே பத்தாவது நாள் தான் நம்ம விஜயதசமியாக கொண்டாடுறோம். அதனால பத்து நாட்களுமே கோலாகலமாக இந்த நவராத்திரி விழாவானது வர இருக்கு. இப்போ என்னென்னைக்கு வருது அப்படிங்கிறத பார்த்துடலாமா? இந்த வருஷம் நவராத்திரி கொலு வந்து அக்டோபர் மூணாம் தேதி வியாழக்கிழமை ஆரம்பிக்குது. அதோட அக்டோபர் பதினோராம் தேதி வரைக்கும், அதாவது ஒன்பது நாட்கள் வந்து நவராத்திரியானது இருக்கு. பத்தாம் தேதி தான் வந்து விஜயதசமி வருது. நவராத்திரி கொலுங்கிறது வந்து எல்லாருக்குமே பழக்கம் இருக்காது. ஒரு சிலர் வந்து பரம்பரை பரம்பரையாக பண்ணுவாங்க, ஒரு சிலருக்கு வந்து செஞ்சு பழக்கம் இருக்காது. இப்போ என்னெல்லாம் கேட்டிங்கன்னா, எங்கள் வீட்டில் யாருமே கொலு வச்சு பழக்கம் இல்லை. ஆனால் எனக்கு கொலு வைக்கணும் அப்படின்னு ஆசை இருக்குது. கொலு வைக்கிறதுக்கான சூழ்நிலை எப்போ அமையுங்கிறது தெரியல. ஆனால் நான் நவராத்திரி அப்போ வந்து வீட்டில் எப்போதும் போல சுவாமி கும்பிடுவேன். நான் எப்படி நவராத்திரி வழிபாடு பண்ணுவேங்கிறத உங்களோட ஷேர் பண்ணுறேன். கொலு வந்து பழக்கம் இல்லாதவங்களும் எடுத்து செய்யலாம், அதனால ஒன்றும் தப்பு இல்லை. நம்ம எப்படி வரலட்சுமி நோன்பு பண்ணுறோம் அந்த மாதிரி வந்து பண்ணலாம். இப்போ வரலட்சுமி நோன்பு வந்து விட்டு போயிருக்கும்ல நிறைய பேருக்கு, அவங்க கூட இந்த நவராத்திரி நேரத்தில் ஒரு நாள் வந்து, அதான் அந்த நடுவில் மூணு நாள் வருதுல மகாலட்சுமி தாயாருக்கு, அந்த மாதிரி வரும்போது ஒரு வெள்ளிக்கிழமையில கூட நவராத்திரி நேரத்தில் எடுத்து நம்ம வரலட்சுமி நோன்பு பண்ணி எல்லாருக்கும் தாம்பூலம் கொடுக்கலாம். நவராத்திரி நேரத்தில் எல்லாருமே வந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கவங்க எப்படி பண்ணுவாங்கன்னா, கலசம் அமைச்சு ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு அலங்காரம் பண்ணி ஒரு ஒரு நைவேத்தியம் பண்ணி கொலு எல்லாம் வச்சு சுவாமி கும்பிடுவாங்க. இப்போ நான் எப்படி கும்பிடுவேன்னா, நவராத்திரி நேரத்தில் தினம் ஒரு நைவேத்தியம் பண்ணி சுவாமிக்கு வச்சுட்டு முதல் மூணு நாட்கள் துர்கை அம்மனுக்குரிய பாடல்கள் எல்லாமே பாராயணம் பண்ணுவேன். அடுத்து மகாலட்சுமிக்கு, அடுத்து சரஸ்வதி தாயாருக்கு, இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சதை அந்த மூணு நாளுமே அம்மனை பா என்னென்ன பாராயணம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணி நைவேத்தியம் பண்ணி வழிபாடு பண்ணுவேன். இப்படி சிம்பிளாகவும் கூட பண்ணிக்கலாம். இன்னொரு விஷயமும் வந்து ஷேர் பண்ணுறேன். நவராத்திரி நேரத்தில் கொலு வைக்க முடியலை, என்னால் வந்து கலசம் வைக்க முடியலை அப்படின்னா நம்ம அகண்ட தீபம் ஏற்றலாம். அந்த ஒன்பது நாள் பத்து நாளுமே நம்ம வந்து அகண்ட தீபம் ஏற்றலாம். அகண்ட தீபம்னா அணையா தீபம். தீபம் வந்து அணையவே கூடாது. நல்ல ஒரு பெரிய மண் அகல்ல ஏற்றுறது ரொம்ப நல்லது. அணையா தீபம் பெரிய மண் அகல் எடுத்துட்டு சுற்றிலும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ஒரு கால் லிட்டர் மினிமம் பிடிக்கிற மாதிரியான பெரிய மண் அகலாக பார்த்து நல்லா ஊற வச்சு சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கணும் புது அகலாக. அதில் எண்ணெய் விட்டு முதல் ஆப்ஷன் வந்து அகண்ட தீபத்துக்கு நெய் விடலாம். இல்லை என்னால் நெய் விட முடியாதுன்னா நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய் வாங்கி அதில் விட்டு நீங்கள் வந்து தீபம் போட்டு சுவாமிக்கு வந்து அந்த ஒன்பது நாள் பத்து நாளுமே நவராத்திரி அப்போ அணையா தீபம் ஏற்றி நம்ம வழிபாடு பண்ணலாம். நம்ம கலசம் வைக்க முடியல இல்லையா, அதுக்கான பலனை இந்த அகண்ட தீபத்தில் மூணு அம்பிகைகளுமே எழுந்தருளை பண்ணி நாம் வழிபாடு பண்ணலாம். அந்த பலன் வந்து நமக்கு கிடைக்கும் அகண்ட தீபம் வச்சு கும்பிடும்போது. அதே மாதிரி இந்த அணையா தீபம் பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் வந்து ஏற்ற முடியாது. ஏன்னா வீடை பூட்டிட்டு போக முடியாது இல்லையா, விளக்கு ஏற்றிட்டு. ஏன்னா அந்த அணையா தீபம் ஏற்றும் போது அதில் என்ன இருக்கான்னு பார்த்துட்டே இருக்கணும். விளக்கு எரிதாங்கிறத வந்து நம்ம தொடர்ந்து கண்காணிக்கணும். அதனால வேலைக்கு போகிற பெண்களுக்கு இது செட் ஆகாது. நம்மளால் வந்து தொடர்ந்து பத்து நாள் ஏற்ற முடியலனாலும் லாஸ்ட் மூணு நாள் வந்து நாம் இந்த அகண்ட தீபம் எழுதி ஏற்றி கூட நம்ம அதுக்கான பலனை வந்து பெறலாம். அகண்ட தீபம் பற்றி பேசினா நிறைய வந்து இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் அது தனியாக வந்து ஒரு வீடியோவில் அகண்ட தீபம் எப்படி ஏற்றணும், அதுக்கான ப்ரொசீஜர்லாம் என்ன, அதுக்கு என்னென்னலாம் பண்ணணும், அதுக்கான ஃபார்மாலிட்டிஸ்லாம் என்ன இருக்குன்றதை தனியாக நான் ஒரு வீடியோவில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து நம்ம கொலு, அதாவது நவராத்திரி கொலு அப்போ எப்படியெல்லாம் வழிபாடு பண்ணலாங்கிறத பற்றி நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷார்ட்டாக வந்து ஷேர் பண்ணிடுறேன். நவராத்திரி டைமில் கலசம் வச்சு சுவாமிக்கு வந்து அலங்காரம் பண்ணி கும்பிடுறவங்க அதை நீங்கள் எப்பவும் எப்படி பண்ணுவீங்களோ அதை அதே மாதிரி பண்ணுங்கள். அப்படி வந்து பழக்கம் இல்லாதவங்க, புதுசாக சுவாமி கும்பிடுறவங்க நவராத்திரிக்கு முன்னாடியே பூஜை பாத்திரம் எல்லாத்தையும் எடுத்து சுத்தம் பண்ணிடுங்க. ஏன்னா சுவாமிக்கு வந்து நவராத்திரி நேரத்தில் அகண்ட தீபம் ஏற்று எரி எரிஞ்சிட்டு இருக்கும்போது பூஜையில் நம்ம எதையும் எடுத்து சுத்தம் பண்ண மாட்டோம். அந்த பத்து நாளைக்கு வீடை ஒட்டடை அடிக்கிறதோ க்ளீன் பண்ணுறதோ அது எல்லாமே எதுவுமே செய்ய மாட்டோம். முன்னாடியே வீடு ஒட்டடை அடிக்கிறது, சுத்தம் பண்ணுறது, க்ளீன் பண்ணுறது எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நவராத்திரிக்கு கா அன்னைக்கு காலையில் வந்து நம்ம அகண்ட தீபம் ஏற்றுறதுனா ஏற்றலாம். இல்லை நான் நார்மலாக பூஜையில் எப்பவும் ஏற்றுற விளக்கு மட்டும் ஏற்றி வழிபாடு பண்ண போகிறேன்னாலும் அது நம்ம விருப்பம் தான். ஸோ அந்த டைமில் நாம் வந்து எல்லாமே பண்ணிக்கலாம். ஆனால் அகண்ட தீபம் ஏ பூஜையில் எரிஞ்சிட்டு இருக்கும்போது நம்ம பூஜையில் எதையும் எடுத்து சுத்தம் பண்ண வேண்டாம். நம்ம வந்து அந்த விஜயதசமி எல்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறம் பத்து நாளுக்கு அப்புறம் நாம் வந்து சுத்தம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த நவராத்திரி டைமில் நம்ம வந்து அசைவ உணவு எடுக்கக்கூடாது. இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அது போக விரதமாக இருக்கிறது வந்து நம்மளுடைய விருப்பம் தான். நம்ம வந்து ஒரு வேளை ஒரு பொழுது மாதிரி இருந்து கூட நம்ம சுவாமி கும்பிட்டுக்கலாம். இந்த பத்து நாளும் ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு வகையான நைவேத்தியம் வந்து நம்ம படைக்கணும் சுவாமிக்கு. இப்போ வந்து கற்கண்டு சாதம் பண்ணலாம், வெண்பொங்கல், kesari, lemon rice, puliyodharai, curd rice, அதுக்கப்புறமா தேங்காய் சாதம், சுண்டல், அப்புறம் இது இருக்குல்ல, பச்சை பயிறு, சக்கரை பொங்கல், புளியோதரை, இதெல்லாம் வந்து நாம் செஞ்சு ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு நைவேத்தியம் வச்சா போதும். வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வந்து மாற்றி வைக்கிறது, அது வந்து வைக்கிறது ரொம்ப நல்லது. வெத்தலை பாக்கு வாழைப்பழம் அதை வச்சுட்டு அது கூட இந்த மாதிரியான நைவேத்தியங்கள் எல்லாம் நம்ம தினம் சுவாமிக்கு படைக்கலாம். இது கூட இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, நவராத்திரி நேரத்தில் இப்போ நம்ம வரலட்சுமி நோன்புக்கு எப்படி பெண்களை வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு தாம்பூலம் கொடுக்குறோம், அதே மாதிரி நவராத்திரி டைம்லேயுமே பேசிக்காக அடிப்படையாக கொடுக்க வேண்டியது வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், மஞ்சள் குங்குமம், கண்ணாடி வளையல், தாலி கயிறு, ப்ளவுஸ் பிட்டு. இது வந்து அடிப்படையாக வைக்கணும். இதை வச்சு நம்ம எல்லா பெண்களுக்குமே நவராத்திரிக்கு தாம்பூலம் கொடுக்கலாம். ரிட்டன் கிஃப்ட் வந்து நம்ம விருப்பம்தான். உங்களால் முடிஞ்சால் ரிட்டன் கிஃப்ட் கொடுங்க. இல்லைனா இந்த மங்கள பொருள் எல்லாத்தையும் வச்சு வீட்டுக்கு வந்து சுமங்கலி பெண்களை கூப்பிட்டு அவங்களுக்கு இதை வந்து கொடுத்து அனுப்புங்க. அதே போல் நவராத்திரி நேரங்களில் ஒன்பது நாளுமே ஒன்பது வகையான வண்ணங்களில் வந்து ஆடை வந்து அணிவாங்க. இது வந்து நான் ரெகுலராக பண்ணுறவங்களுக்கு இது தெரிஞ்ச விஷயம், நான் தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். அதே மாதிரி அந்த நேரம் பழைய துணியாக, ரொம்ப பழைய துணியாக உடுத்துறதை வந்து தவிர்த்துட்டு சுவாமி நம்ம வீட்டில் கும்பிடுறோன்னும் போது நல்ல துணியாக, சுத்தமான துணியாக, குறிப்பாக நம்ம புதுசாக ஆடம்பரமாக உடுத்துறோமாங்கிறது ரெண்டாம் பட்சம், நாம் வந்து சுத்தமான துணியாக உடுத்திக்கிட்டு சுவாமி கும்பிட்டுக்கணும். அந்த ஒன்பது பத்து நாளுமே முதல் நாள் மஞ்சள் நிறம், இரண்டாவது நாள் பச்சை நிறம், மூன்றாவது நாள் வந்து கிரே கலர், அதுக்கப்புறம் ஆரஞ்சு நான்கு, ஐந்து வந்து வெள்ளை கலர், ஆறாவது நாள் வந்து சிகப்பு கலர், ஏழாவது நாள் வந்து ப்ளூ கலர், எட்டாவது நாள் பிங்க் கலர், ஒன்பதாவது நாள் பர்பிள் கலர். இந்த மாதிரியான வண்ணங்களில் நம்ம உடை அணிவது ரொம்ப நல்லது. நவராத்திரி நேரத்தில் நம்ம என்ன வேண்டுதல் வச்சு அந்த ஒன்பது பத்து நாளுமே நம்ம சுவாமி கிட்ட பாராயணம் பண்ணி நம்மளுடைய வேண்டுதலை வைக்கிறோமோ அந்த வேண்டுதல் அப்படியே வந்து நிறைவேறுங்கிறது ரொம்ப உண்மை. ஏன்னா நான் வந்து கொலு வச்சு எனக்கு வழக்கம் கிடையாது. ஆனால் கண்டிப்பாக சுவாமி கும்பிடுவேன். ஒரு ஒரு டைமுமே எனக்கு நவராத்திரி டைமில் வந்து பூஜை பண்ணி சுவாமி கும்பிட்டு வந்து நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருந்திருக்கு. அதுதான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். அண்ட் இன்னொரு விஷயமும் சொல்லிடுறேன். நம்ம தாம்பூலம் கொடுக்கும்போது கண்டிப்பாக நம்ம சுவாமிக்கு அன்னைக்கு நைவேத்தியம் பண்ணுறோம்ல, அந்த நைவேத்தியம் நீங்கள் என்ன நைவேத்தியம் பண்ணுறீங்களோ அதை வர்றவங்களுக்கு சாப்பிட கொடுத்து தான் அனுப்பணும். நம்ம வரலட்சுமி நோன்புக்கு வந்து தாம்பூலம் கொடுக்கும்போது எப்படி பண்ணுவோமோ அதே சேம் ப்ரொசீஜர் தான். ராமபிரான் இருக்கார்ல, அவரே ஒன்பது நாளுமே நவராத்திரி விரதம் இருந்து சுவாமி கும்பிட்டு தான் சீதா பிராட்டி எங்கே இருக்காங்கங்கிறதே கண்டுபிடிச்சாராம். அந்த அளவுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த நாட்கள் இந்த ஒன்பது நாளுமே நவராத்திரியானது. உங்களுக்கு எதுவும் வேண்டுதல் இருக்குது, உங்களுக்கு ரொம்ப நாளாக ஏதோ நிறைவேறாத ஆசை இருக்குது அப்படின்னா நம்ம நவராத்திரி அன்னைக்கு அந்த ஒன்பது பத்து நாளுமே பூஜை பண்ணி நம்ம வந்து அம்மன் மூன்று அம்பிகைகளையுமே வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு என்ன கேட்குறோமோ அது கிடைக்குங்கிறது உண்மை. அகண்ட தீபம் வந்து நிறைய பேருக்கு ஒரு இருக்கிறது என்னன்னா, அதுலேருந்து திரி எப்படி மாற்றணுங்கிறது தெரியாது. நான் ஒரு டைம் வந்து இருபத்தி ஒரு நாள் அகண்ட தீபம் ஏற்றி பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் என்னால் திரும்ப ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். பட் என்னால் ஆரம்பிக்க முடியலை. பிரம்ம முகூர்த்தத்தில் அகண்ட தீபம் ஏற்றி நம்ம வழிபடுறது ரொம்ப நல்லது. அதாவது ஏற்றுற முதல் நாள் பிரம்ம முகூர்த்தமாக இருக்கணும். தொடர்ந்து அந்த விளக்கு வந்து எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம என்ன இருக்காங்கிறத தூங்க போகிறதுக்கு முன்னாடி பார்த்துட்டு போகணும். அப்படி அதை அணைஞ்சிட்டாலும் ஒன்றும் அதை அபசகனமாக நினைக்கக்கூடாது. திரும்ப உடனே நம்ம அந்த விளக்கை வந்து ஏற்றிட்டு திரும்ப நம்ம எப்படி பூஜை பண்ணுவோமோ அதை அப்படியே பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி இந்த அகண்ட தீபத்தை ஏற்றும் போது நாம் வந்து துணை விளக்கு வச்சு ஏற்றுறது நல்லது. வத்தி குச்சி வச்சு ஏற்றாமல் துணை விளக்கில் ஏற்றி அதை கொண்டு நம்ம அணையா தீபத்தை ஏற்றுறது ரொம்ப நல்லது. வீட்டில் சாமி கும்பிடும்போது பூஜை பண்ணும்போது நம்மளுடைய குழந்தைங்களையுமே பக்கத்தில் வச்சுட்டு அவங்களுக்குமே நம்ம சொல்லி கொடுக்கணும். எப்படி வந்து பூஜை எல்லாம் பண்ணுறோம், எதுக்காக பண்ணுறோம், இதெல்லாம் ஏன் பண்ணுறோம், இதெல்லாம் பண்ணுறதுனால நமக்கு என்னென்ன நல்லதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம சின்ன வயசுலேருந்தே சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா ஆன்மீகத்தில் அவங்களுக்குமே நிறைய ஈடுபாடு ஏற்படும். ஆன்மீகத்தில் ஈடுபாடு ஏற்படும் போது ஒரு மனுஷனுக்கு சுய ஒழுக்கம் அப்படின்னா என்னங்கிறதுமே தெரிய வரும். ஒரு சிறு தப்பு பண்ணணும் அப்படின்னாலுமே யோசிப்பாங்க. ஆன்மீகத்தில் அதிகமாக ஈடுபடுற குழந்தைங்க சின்ன வயசுல இருந்தே. அகண்ட தீபம் அணையா தீபம் ஏற்றுற அந்த வீட்டில் அவ்வளோக்கு அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கும். இது எப்படி பண்ணணும், எப்படியெல்லாம் திரி மாற்றணும், இது எப்படி ஏற்றணும், என்ன திரி கொண்டு ஏற்றணும், இதெல்லாம் பற்றி நான் சீக்கிரமாக உங்களுக்கு வந்து வீடியோ போடுறேன். இந்த வீடியோ ஏன் நான் முன்னாடியே ஷேர் பண்ணியிருக்கேன்னா தெரியாதவங்களுக்கு அதுக்கான ப்ரிப்ரேஷன்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் இனி வர வீடியோஸில் எனக்கு தெரிஞ்ச நவராத்திரி பற்றின அப்டேட்ஸை உங்களோட ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. பாய்.